ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சாருமதி. அப்பா இறைவனின் திருவடியில் சேர்ந்து விட்டார் என்ற தகவல் நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு கிடைத்ததுமே சாருமதி குடும்பத்தினர் காலை ஆறு மணிக்கு புறப்படும் கோவை எக்ஸ்பிரஸில் டிக்கெட் புக் செய்துவிட்டு கிளம்ப ஆயத்தமாகினர். ஒரு வாரத்துக்கு தேவையான உடைகளை இரண்டு லெதர் பேக்குகளில் நிறைத்து ஏடிஎம் கார்டுகள், ஆதார் கார்டு உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள், அவசர செலவு வந்தால் கையிருப்பில் இருக்கட்டுமே என்று பீரோ லாக்கரில் வைத்திருந்த இருபதாயிரம் ரொக்கப்பணம் என்று எல்லாவற்றையும் எடுத்து வைத்தான் சுகுமார். வார கடைசி ஞாயிற்றுக்கிழமை இரவு என்பதால் தாத்தாவின் இறப்பு செய்தி வந்தபோது சங்கீதாவும் வீட்டில் இருந்தாள். விடுதியில் தங்கி ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கும் சங்கீதா வழக்கமாக வெள்ளிக்கிழமை இரவு வீட்டுக்கு வந்து விடுவாள். மீண்டும் திங்கட்கிழமை காலையில்தான் கிளம்பி போவாள். இப்போது கோவைக்கு புறப்பட வேண்டியிருந்ததால் அந்த நேரத்திலேயே தனது டீம் லீடருக்கும் மேனேஜருக்கும் நிலைமையை விளக்கி மூன்று நாட்களுக்கு லீவு மற்றும் அடுத்த இரண்டு வாரங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டு மெசேஜ் அனுப்பினாள். பல் துலக்கி ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை காய்ச்சி எல்லோருக்கும் காஃபி குடித்து முடித்த போது மணி நான்கை நெருங்கி கொண்டிருந்தது. மறக்காம கேட்ல கட்டியிருக்க பால் பையை எடுத்து உள்ள வைங்க. தெரியாத்தனமா பால்கார பையன் பாலை பையில போட்டுட போறான். பேப்பர்காரனுக்கு இப்ப ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டான். மூணு சி மா வீட்டு மாமி ஆறு மணிக்கு தான் கதவை திறப்பாங்க. அது வரைக்கும் நாம காத்துட்டு இருக்க முடியாது. இப்போ போய் காலிங் பெல் அடிச்சா பயந்துடுவாங்க. என்ன பண்றது? ஒரு லெட்டரை எழுதி அவங்க வீட்டு கேட்டில் சொருகி வச்சுட்டு கிளம்பலாமா? சாருமதி பதற்றத்துடன் கேட்டாள். எதிர் வீட்டு அபிலாஷ் ஜிம்முக்கு போகிறதுக்காக அஞ்சு மணிக்கு கதவை திறப்பான். அவங்கிட்ட சொல்லிட்டு போயிடலாம் என்றான் சுகுமார். நாம இங்கிருந்து அஞ்சு மணிக்கு கிளம்புனா தான் அஞ்சே முக்காலுக்குள்ள சென்ட்ரல் போக முடியும். பதட்டப்படாத, கால நேரத்துல டிராஃபிக் இருக்காது. அரை மணி நேரத்துல சென்ட்ரல் போயிடலாம். கால் டாக்ஸிக்கு புக் பண்ணு. அதுக்குள்ள அபிலாஷ் வெளியே வரானான்னு பார்ப்போம். இல்லைன்னா கிளம்பிடலாம். ட்ரெயின்ல போகும்போது கூட ஃபோன் பண்ணி சொல்லிடலாம், சமாதானப்படுத்தினான் சுகுமார். கால் டாக்ஸி புக் செய்து இவர்கள் புறப்படும் போது மணி ஐந்து பத்தாகி இருந்தது. நல்ல வேளையாக இவர்கள் லிப்டிலிருந்து இறங்கி டாக்ஸியில் ஏறும்போது அபிலாஷ் ஷார்ட்ஸ் ஷூ அணிந்து மெயின் கேட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். ஓடிப்போய் சுகுமார் விஷயத்தை சுருக்கமாக தெரிவித்து விட்டு வந்தான். நம்ம வீட்டில் இல்லாத நேரத்துல தான் கொரியர் வரும். பேப்பர்காரன் பில்லோட வந்து நிற்பான். அயன் செய்ய கொடுத்துருக்கிற துணிகள் வரும். அக்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க தயவில்லாம அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் வசிக்கிறது சிரமம். கால் டாக்ஸி டிரைவரிடம் சொல்வது போல் தன்னிலை விளக்கம் அளித்தவாறே பின் சீட்டில் சாய்ந்து வந்தான் சுகுமார். இவர்கள் கோவை அடைந்த போது மணி ரெண்டு பதினைந்து. ஆட்டோ பிடித்து ஆர்எஸ்புரத்தில் இருக்கும் சாருமதியின் அக்கா லலிதா வீட்டுக்கு போய் சேர்வதற்குள் உறவு ஜனங்கள் எல்லாருமே வந்து விட்டிருந்தார்கள். மின்மயானத்தில் அப்பாவுக்கு ஆறு மணி ஸ்லாட் ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்பாவுக்கு தொண்ணூத்தி நாலு வயது. பிபி சுகர் என்று எதுவும் இல்லை. முந்தா நாள் வரை நல்லாதான் வீட்டுக்குள் நடமாடிக்கொண்டிருந்திருக்கிறார். தன் கையாலேயே சோற்றை பிசைந்து சாப்பிடுவது, யாருடைய துணையுமின்றி பாத்ரூமுக்கு போய் வருவது என்று யாருக்கும் பாரமில்லாமல் தன்னோட வேலையை தானே செய்து கொண்டிருந்தவர் சனிக்கிழமை முழுவதும் கொஞ்சம் சோர்வாகவே படுத்திருந்தாராம்.
ஞாயிற்றுக்கிழமை காலை அரை டம்ளர் கஞ்சி கொடுத்திருக்கிறார். மதியம் எதுவும் சாப்பிடவில்லை. இரவு ஒன்பது மணிக்கு மீண்டும் அரை டம்ளர் கஞ்சி. திங்கட்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு பாத்ரூமுக்கு போக எழுந்த அக்கா அப்பாவின் கட்டிலுக்கு போய் தொட்டு பார்த்தபோது பேச்சு மூச்சில்லாமல் இருந்திருக்கிறார். உறக்கத்திலேயே உயிர் பிரிந்திருக்கிறது. நல்ல சாவு, யாரையும் தொல்லைப்படுத்தாம பெரியவர் போய் சேர்ந்துட்டார். கொடுத்து வச்சவர். வந்தவர்கள் எல்லோரும் சொல்லி சொல்லி வியந்து போயினர். த்ரீ சி வீட்டு மாமிக்கு போன் போட்டு மாமனார் காலமான தகவலை தெரிவித்து சென்னை திரும்ப பத்து நாட்களாகும் என்றும் வீட்டை கொஞ்சம் பார்த்து கொள்ளும்படியும் சுகுமார் தெரிவித்தான். ஒரு வழியாக எல்லா காரியங்களும் முடிந்த பிறகு சாருமதி குடும்பத்தினர் சென்னை திரும்பினர். பதினைந்து நாட்களுக்கு மேல் வீடு பூட்டப்பட்டிருந்ததால் வீட்டை பெருக்கி துடைத்து ஊருக்கு கொண்டு போயிருந்த துணிகளை துவைத்து மடித்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு எதிரே இருந்த மளிகை கடைக்கு போய் காய்கறி வாங்கி வந்து சமையல் செய்து சாப்பிட்டு விட்டு படுப்பதற்குள் ஒரு நாள் ஓடிப்போனது. மறுநாள் அலுவலகத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு வீடு திரும்பிய சுகுமார் அபிலாஷ் வீட்டினர் எடுத்து வைத்திருந்த செய்தித்தாள்கள், கொரியர் கடிதங்கள் எல்லாவற்றையும் நன்றி கூறி வாங்கி வந்தான். த்ரீசி மாமின் வீடு பூட்டியிருந்ததால் அவரும் அவரது கணவரும் பூந்தமல்லியில் இருக்கும் மகள் வீட்டுக்கு போயிருப்பார்கள் என்று யூகித்து கொண்டான். எதிர் வீட்டு அபிலாஷ் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறான். முப்பத்தி ரெண்டு வயது இருக்கும். பெரும்பாலும் வீட்டிலிருந்து தான் வேலை. அவன் மனைவி ஹரிணிக்கு முப்பது வயது இருக்கலாம். அவளுக்கும் ஐடியில் தான் வேலை. தாம்பரத்தில் அலுவலகம். தினமும் ஆபீஸ் கேபில் போய் வருவாள். எப்போதாவது அத்தி பூத்தார் போல் முன்கதவை திறந்து குப்பை கொடையை வெளியே வைக்க வருவாள். அத்துடன் சரி. எதிரில் சாருமதியை பார்த்தால் லேசாக புன்னகைப்பாள். புன்னகைக்க வேண்டுமா வேண்டாமா என்பது போன்ற புன்னகை. அபிலாஷ் மட்டும் சுகுமாரை பார்க்கும்போது ஓரிரு வார்த்தைகள் பேசுவான். அவ்வளவுதான். சென்னையில் இருக்கும் அபார்ட்மெண்ட் வீடுகளில் இதுவே அதிகம். சாருமதிக்குத்தான் மனசு தாழவில்லை. ஊருக்கு வந்து நாலஞ்சு நாள் ஆகுது, ஒருத்தர் கூட விசாரிக்க வரலையே. சுகுமாரிடம் சொல்லி சொல்லி மாய்ந்து போனாள். இந்த காலத்து ஆளுங்க கிட்ட அதையெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க பிரச்சனை. த்ரீசி மாமி கூட போன்ல விசாரிக்கல பாருங்க. ஆதங்கத்துடன் பேசியவளை கனிவாக பார்த்தான். சாரு, உலகம் மாறிட்டு வருது. உங்க அப்பா இறந்தது உனக்கு தான் சோகம். அதனால மத்தவங்களுக்கு என்ன பாதிப்பு? அவங்களா விசாரிச்சா பதில் சொல்லு, இல்லைன்னா பேசாம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். யார்கிட்ட இருந்தும் எதையும் எதிர்பார்க்காத. ஆறுதலை கூட. ஆனாலும் அவளது மனது வலித்தது. என்ன மனிதர்கள், அக்கம் பக்கம் எதிர் வீடு என்பதெல்லாம் எதற்காக? சக மனிதர்களின் சுகதுக்கங்களில் பங்கேற்பதற்கு தானே. அட, நல்லது கெட்டதுக்கு இல்லாத உறவு எதற்காக? திடீரென்று ஒரு நாள் காய் நறுக்கி கொண்டிருந்தவள் சுகுமாரை பார்த்து, இங்க பாருங்க, இனிமேல் யாரோட சவகாசமும் நமக்கு வேண்டாம். நாம உண்டு நம்ம வீடு உண்டுன்னு இருப்போம் என்றாள். சுகுமார் எதுவும் பேசாமல் புன்னகைத்தான். உங்களுக்கு எதற்கெடுத்தாலும் சிரிப்புதான் என்று முறைத்தாள். வேற என்ன பண்ணுங்கிற என்று மீண்டும் புன்னகைத்தான். நான்கைந்து மாதங்களுக்கு பிறகு தீபாவளிக்கு இரண்டு நாட்கள் இருக்கும்போது மாலை ஆறு மணிக்கு காலிங் பெல் சப்தம் கேட்டு கதவை திறந்தாள் சாருமதி. வெளியே அபிலாஷ் நின்று கொண்டிருந்தான். ஆண்டி, தீபாவளிக்கு ஊருக்கு போறோம், வர ஒரு வாரமாகும். எங்க வீட்டுக்கு ஏதாவது கொரியர் வந்தா வாங்கி வச்சிடுங்க என்றான் மெல்லிய குரலில். சரி என தலையாட்டினாள் சாருமதி.